Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து javvarisi வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு snacks recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மாவு javvarisi வேணும். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் வந்து மாவு javvarisi எடுத்திருந்தேன். இந்த கப் அளவுக்கு ஒரு கப் எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறின பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஊறிடுச்சு. நம்ம கை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது இது வந்து நல்லா வந்து அமுங்குது பாருங்கள். இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டுட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக வதங்கின பிறகு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு கப் வந்து துருவின கேரட் வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். இதில் பொடியாக கட் பண்ண ஒரு கப் பீன்ஸும் இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் முட்டைக்கோஸ் வந்து பொடியாக துருவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து துருவி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது ஒன்றா மிக்ஸ் ஆகும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த காய் எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காண்டாம். இந்த ஆயிலே வந்து நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க காய்கறி எல்லாமே வந்து ஒரு 3/4 பங்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இதில் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இது கூட ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம போட்ட காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த காய்கறி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் பிடிச்சா போதும், ரொம்ப பெருசாக பிடிக்காண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டைட்டாலாம் பிடிக்கணும் அப்படின்னு வேண்டாம், ஓரளவுக்கு பிடிச்சா போதும். இதை வந்து நம்ம வந்து உள்ள ஸ்டஃபிங்க்கு வேண்டி தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஊற வச்சுருந்த javvarisi எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம அந்த மசாலாவில் வந்து சால்ட்டு போட்டிருக்கோம். ஆனால் இதில் வந்து கொஞ்சமாக அந்த மேல் மாவுக்கு வேண்டி கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால நம்ம கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் வந்து நல்லா ப்ரெஸ் ஆகிடும் ஒன்றோட ஒன்றா.
இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. javvarisi வந்து நல்லா ஊறினா தான் இந்த மாதிரி நமக்கு ப்ரெஸ் பண்ண முடியும். அதனால் வந்து குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுலேயும் மாவு javvarisi வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ண பிறகு இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மாவு கன்சிஸ்டன்சி வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு வேணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஜவ்வரிசிலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்மளோட இன்னொரு கையில் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் லைட்டாக பரத்தி விட்டுருங்க. நம்ம இப்போ வந்து கொழுக்கட்டை மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து இதுக்குள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கை ஃபுல்லாகவே வந்து நல்லா பரத்திட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங் எடுத்து சென்டரில் வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி இதை வச்சிடலாம். இப்போ சென்டரில் வச்சுட்டேன். இப்போ இந்த வந்து ஸ்டஃபிங் வெளியே வராமல் நம்ம இந்த javvarisi வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம் எல்லா பக்கத்தையும். இந்த மாதிரி இப்படி ரொட்டேட் பண்ணிட்டிங்கனாலே போதும். பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே நல்லா கவர் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இதே மாதிரியே மீதி இருக்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ஜவ்வரிசிலையுமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங்கை வச்சு நான் ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கையில் வந்து மாவு பரத்திட்டு கொஞ்சம் மசாலா வச்சுட்டு மேலே கூட கொஞ்சம் javvarisi வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். கடாயில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா சூடாயிடுச்சு. நீங்கள் இட்லி தட்டில் கூட இதை வச்சு வேக வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து கடாயில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். இப்போ நம்ம தண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பிளேட்டை வந்து வச்சிடலாம். அதில் வச்சுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மீடியமான ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கலாம். அப்போ நல்லா வெந்துடும். இது க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 15 நிமிஷம் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அப்போ தான் நம்ம பிளேட்லேருந்து எடுக்க முடியும்.
javvarisi வச்சு எப்படி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும்.